இந்த வீடியோ யாருக்குன்னா, வெளிநாட்டுக்கு தன் புருஷனை அனுப்பி வைக்கிற மனைவிமாருக்கும் தன்னோட பிள்ளைய அனுப்பி வைக்கிற அம்மாவுக்கும் தான் இந்த வீடியோ. நிறைய பேர் தன் கணவனை அனுப்பி வச்சுட்டு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, வேலையில் எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது, எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, சமைச்சு சாப்பிட்றாங்களா இல்லை கடையில் சாப்பிட்றாங்களா, எந்த அளவுக்கு வேலை இடத்துல ரொம்ப ப்ரெஷராக இருக்காங்க, அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. மாதம் ஆனால் அவங்களுக்கு அந்த காசு மட்டும்தான் தேவைப்படுது. எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம், அதை தவிர பாசத்தை எப்போதுமே காட்டுறதில்லை. யார் ஃபோன் அடித்தாலும் வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் தன் குடும்பத்துக்கு ஃபோன் அடிச்சுன்னா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குற மனைவியை விட பணம் எப்போ அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு கேட்குற மனைவி தான் அதிகமாக இருக்கீங்க. முக்கியமாக வீட்டோட தலைவன் இருக்கிற லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு வர்றதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வர்றாங்க. இந்த தலைவன் உழைக்கிறதால தான் அங்கே உள்ள குடும்பமே தலை நிமிர்ந்து நிற்குது. ஆனால் அதை நிறைய பேர் புரிஞ்சிக்காம காசு காசுனே இருக்கீங்க. இனிஷியலில் நிறைய காசு வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு வரும்போது அந்த ப்ரெஷர் இருக்க தான் செய்யும், அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் காலம் போக போக ஊரில் வந்து செட்டில் ஆகணும்னு சொன்னாலும் இல்லை நீங்கள் வராதீங்க, நீங்கள் நிறைய சம்பாதிங்க, நான் அவனோட கம்பேர் பண்ணும்போது இன்னும் குறைவாக இருக்கும், இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கோம். நம்மளோட தேவைகளை அதிகப்படுத்திட்டே இருக்கும்போது நம்ம ரெண்டு வருஷத்தில் இங்கே வந்துட்டு திரும்பணும்னு நினைக்கிறவங்க இருபது வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் திரும்புறதில்லை. இதுக்கு முக்கியமான காரணம் வீட்டோட மனைவி கொடுக்குற இல்லை அனுப்புகிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக சேர்த்து வச்சு அந்த குடும்பத்தை பெருக்கிறதுல தலைவனை விட தலைவிக்கு தான் முக்கியமான பங்கு இருக்குது. அது கண்டிப்பாக எல்லா தாய்மார்களும் அது கண்டிப்பாக உணரணும். நிறைய பேர் தான் புருஷன் அனுப்பி வைக்கிற பணத்தை ஏனோ தானோன்னு செலவு பண்ணிட்டு இருபது வருஷம் கழிச்சு போய் பார்க்கும்போதும் அவங்கள்ட்ட எந்த ஒரு பெரிய அளவுக்கு பணமோ அந்த பணத்தின் மூலம் வருவாய் வர்ற அளவுக்கு ஏதாவது நிலமோ இல்லை அதன் சார்ந்த முதலீடோ எதுலையுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே அந்த வீட்டோட தாய்மார்கள் தான். நிறைய குடும்பத்தில் குடும்பம் மேலே வருதோ என்னமோ அடிப்படை தேவைகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட கீழே தான் போகிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக அந்த வீட்டு தாய்மார்கள் தான். எனக்கு அந்த பொண்ணை விட எனக்கு நாலு பொண்ணு அதிகமாக வேணும், என்னை விட ஏற்ற வீட்டுக்காரி வந்து ஒரு பைக் வாங்கியிருக்கா, எனக்கும் பைக் வேணும். அவங்களோட சூழ்நிலை வேற, நம்மளோட சூழ்நிலை வேற. அதனால எல்லாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. நீங்கள் தான் உங்கள் புருஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு இன் இன்னொரு தலைமுறையை இன்னொரு மக்களை எந்த காரணத்தை கொண்டும் ஒப்பிட்டு பார்க்காம நம்ம என்ன செஞ்சால் மேலே வரலாம், அவங்கள விட ஒரு இருபது வருஷம் நம்ம பின்தங்கி இருந்தாலும் அதை எப்படி நம்ம முன்னாடி கொண்டு வரது, அதுக்கு நம்ம புருஷனை எந்த மாதிரிலாம் நம்ம வந்து வழிவகுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு யோசிங்க. எப்போ பார்த்தாலும் பணம் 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 இருக்கிறத விட்டுட்டு பாசமாக என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்கீங்க, என்ன சூழ்நிலை, வேலை இடத்துல ப்ரெஷரா, இல்லை என்ன காரணம், ஏன் அமைதியாகவே இருக்கீங்க, என்ன விஷயமா இருந்தாலும் கேட்டு தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும். அவங்களுக்கு எத்தனையோ உறவுகள் இருக்கலாம், ஆனால் மனைவிமார்கள் தான் ரொம்ப ஆறுதலாகவும் அவங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கணும். நிறைய இடத்துல உறுதுணையாக இருக்காங்கன்னா ரொம்ப குறைவு. அதுக்காக நான் எல்லாரும் குறை சொல்லலை. நிறைய பேர் ஒரு சில பேருக்கு ரொம்ப உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்காங்க. அந்த குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கும் கொண்டு வராங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தலைவனை விட தலைவி தான் அந்த குடும்பத்தை உயர்த்ததில் பெரிய பங்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இங்கிருந்து அனுப்புகிற எல்லா காசுமே சேகரித்து அழகான முறையில் அந்த குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமாக கொண்டு வரதுல முக்கிய பங்கு அந்த வீட்டு தாய்மார்களுக்கும் அந்த வீட்டோட தலைவிக்கு தான் இருக்குது. அதனால வெளிநாட்டில் வர்றவங்கள எப்போ பார்த்தாலும் ரொம்ப தொல்லை கொடுக்காம அவங்களுக்கு அன்பும் ஆறுதலும் எப்பயுமே கொடுங்க. ஒருவேளை காசு அனுப்பலைன்னா ஏன் காசு அனுப்பல, என்ன காரணமாக இவன் வந்து காசு அனுப்பல, இந்த காசு எங்கெல்லாம் போகுது அப்படின்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறதையே விட்டுட்டு ஓரளவுக்கு அந்த காசோட எதனால இவர் இவ்வளோ காலம் நமக்கு நல்லா பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ அந்த காசு வந்து அவர் எங்கே கொண்டு போறாரு அப்படின்னு ஓரளவுக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல மனுஷனாக இருந்தால் கண்டிப்பாக தவறு பண்ணாலும் உங்கள்கிட்ட ஒத்துப்பாங்க. நிறைய கதை கதையாக அடிக்கிறாங்கன்னா அப்போ வேணா நண்பர்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த காசை எப்படி நம்ம சேகரித்து நம்ம குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைங்க. தலைவன் ஒரு சைடும் தலைவி ஒரு சைடும் இருந்தனா அந்த குடும்பம் சிறப்பான முறையில் இருக்கணும், இருக்காது.
தலைவன் ஒரு நாட்டிலையும் தலைவி அதன் சார்ந்த குழந்தைகள் ஒரு நாட்டிலையும் இருந்தனா அந்த குடும்பம் அந்த அளவுக்கு சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காது. அதை வந்து மேம்படுத்தணும்னா கண்டிப்பாக தலைவி கிட்ட தான் எல்லா பொறுப்பும் இருக்குது. அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் ஆராய்ஞ்சு என்ன செய்யணும், என்ன வழிவகுத்தனா நம்ம மேலே வரலாம். நிறைய பேர் பார்த்துருக்கலாம், இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிறவங்க இன்னும் இருபது வருஷம் கழிச்சு ரொம்ப ஏழ்மையாயிடுவாங்க. ஏன்னா அந்த பணத்தை எந்த அளவுக்கு நம்ம வந்து சரிவர பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவன் ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அவன் பெரிய பணக்காரன் ஆவான். ஏன்னா அந்த காசோட வருமானம் அவனுக்கு நல்லா தெரியும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசோட வேல்யூவை பார்த்து சேர்த்து வச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு பதவியிலும் உயர்ந்து வருமானத்திலையும் பெரிய அளவுக்கு பெருக்கி அடுத்த தலைமுறையை வளருவாங்க. அதனால என்னவோ என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் தான் முக்கியமான கட்டத்தில் இருக்கீங்க. இனிமேல் உங்கள் வீட்டுக்காரோ இல்லை உங்களுக்கு சார்ந்த உறவுகளோ கால் பண்ணாங்கன்னா பணத்தைன்னு கேட்கறத விட முதல்ல அவங்களோட சூழ்நிலையை பற்றி கேளுங்க. அவங்க எந்த அளவுக்கு நலமா இருக்காங்களான்னு கேளுங்க. இதை கேட்டுட்டு அதன் பிறகு எந்த அளவுக்கு வருமானம் என்ன, உங்கள் செலவு போக எனக்கு அனுப்பி வைங்க, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நீங்கள் பத்தாயிரம் கொடுத்தாலும் நான் அதை வச்சு மேனேஜ் பண்ணுவேன், நீங்கள் ஒரு லட்சம் அனுப்பினாலும் நான் அதை வச்சு மேனேஜ் பண்ணுவேன்னு சொல்லுங்க. நிறைய பேருக்கு வருமானம் குறைவாகவே கிடைக்கிறது உண்டுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வருமானம் கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நிறுவனத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு உயர் பதவி அடைகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த வீட்டில் உள்ள மனைவி மாருங்க, நீங்கள் வந்தால் வந்தபடி, இப்போ வரலன்னா நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இதை முழுசாக தவிர்த்துடுங்க. மறுபடியும் அந்த வாய்ப்பு அவருக்கு எந்த காலத்துலையும் கிடைக்காது. சிங்கப்பூரில் இல்லை இந்த வெளிநாட்டில் ஒரு ஒரு பதவியிலிருந்து அடுத்த பதவி கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. உயர் பதவி படிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அது அவங்களுக்கு வேணா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாறும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மலாக படிச்சுட்டு ஒரு சூப்பர்வைசர்லேருந்து ஒரு சீனியர் சூப்பர்வைசர் ஆகுறாங்க, இல்லை ஒரு சின்ன பதவியிலேருந்து அடுத்த கட்ட பதவியை நோக்கி போகிறாங்க, இல்லை இருக்கிற வருமானத்திலேருந்து இன்னும் கொஞ்சம் வருமானம் ஏற்றி கொடுக்கும்போது இதெல்லாம் நீங்கள் கூப்பிட்றதால அவங்க ஊருக்கு வந்துடுறாங்கன்னா சிரமப்பட போகிறது அந்த வீட்டோட தலைவன் தான். உங்களுக்கு அதில் கிடைக்கிற அந்த சாதாரண சந்தோஷம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். நான் குறையா சொல்லலை, ஆனால் சூழல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு தலைவனை கூப்பிட்டுக்கோங்க. அதில் எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் ஒரு நிறுவனத்தில் அதன் கீழேருந்து மேலே வர்றது, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பான், அவனை எவ்வளோ எதிர்ப்பை சந்திச்சிருப்பான், அந்த இடத்த அடையிறதுக்கு அவன் எத்தனை நாள் வந்து அழுதுருக்கணும், எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்கணும், யார் யாரெல்லாம் வந்து சிபாரிசு வச்சிருக்கணும், எந்த அளவுக்கு டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணியிருக்கணும், இதையும் எதிர்ப்பை மீறி தான் அவங்க வர்றாங்க. அதனால் எல்லாத்துக்குமே உடனே வாங்க, இப்பயே வந்தாகணும், நாளைக்கே நீங்கள் வரலன்னா நான் ஏதாவது பண்ணிப்பேன், இந்த மாதிரி சொல்கிற சில விஷயங்களை நீங்கள் முதல்ல தவிர்த்துடுங்க. உங்கள் குடும்பம் முதல்ல தலைவியோட கையில் தான் இருக்குது. தலைவனை விட தலைவி தான் ரொம்ப முக்கியமானவங்களா நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் குடும்பம் முன்னேறணும்னா நீங்கள் தான் அந்த குடும்பத்தை மேலெடுத்து கொண்டு வர முடியும். இனிமேலாவது சில தவறுகள் செஞ்சிருந்தாலும் உங்கள் தலைவனை தலை மேலே கொண்டாடி தலை மேலே வச்சு கொண்டாடுங்க. ஏன்னா சிங்கப்பூரில் தனிமையில் வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப கஷ்டமான சூழலில் வாழ்றாங்க. நிறைய பேருக்கு நிறைய நண்பர்களோட சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு பார்வைக்கு தெரியும். அவங்களோட தனிப்பட்ட முறையில் அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் எந்த அளவுக்கு வலி இருக்குது அப்படின்னு. அதனால எல்லாருமே உங்கள் ஹஸ்பண்ட் மேலே உறுதுணையாக இருங்க. அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்டும் உங்கள் மேலே உறுதுணையாக இருக்காங்களான்னு கொஞ்சம் சோதனை பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி இல்லை எப்பயுமே இந்த உலகம் உங்கள் கையில் தான்.